உத்தேச வவுனியா பொருளாதார மத்திய நிலையம் தொடர்பில் ஆராய்வதற்காக அமைச்சர் பி ஹரிசன் இன்று தேக்கம் தோட்டத்துக்கு சென்றிருந்தார்.
வவுனியாவில் அமைப்பதற்கு உத்தேசித்துள்ள குறித்த பொருளாதார மத்திய நிலையம் தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினைகளை நிவர்த்திப்பது தொடர்பிலான கலந்துரையாடல் ஒன்று இன்று காலை வவுனியா மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. இதில் கிராமிய பொருளாதார அமைச்சர் பி ஹரிசன், வர்த்தக மற்றும் கைத்தொழில் அமைச்சர் ரிஷாத் பதியுதீன் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கலந்துரையாடலை தொடர்ந்து குழுவினர் பொருளாதார மத்திய நிலையத்தை அமைப்பதற்கு பொருத்தமான இடத்தை தீர்மானிப்பதன் பொருட்டு சென்றிருந்தனர்.
ආණ්ඩිකුලම් අපි තීන්දුවක් ගත්තේ නෑ, අපි ස්ථානය බලලා ගියා.
தாண்டிக்குளம் தொடர்பில் தீர்மானங்கள் ஏதும் எட்டப்படவில்லை. அதை பார்த்துவிட்டு சென்றோம். எமக்கு சிற்சில பிரச்சினைகள் எழுந்தன. அதனால் நாம் வவுனியாவில் இந்த இடத்தில் அமைப்பதற்கு எதிர்பார்த்தோம். வடமாகாண முதலமைச்சரும் இவ்விடத்துக்கு தனது விருப்பத்தை தெரிவித்துள்ளார் என நான் நினைக்கின்றேன். அவர் எமக்கு அனுப்பிய கடிதங்களில் எழுத்து மூலமாகவும் வாய் மூலமாகவும் கூறியுள்ளார். நாம் இருநூறு மில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளோம். அதற்கு நிதி பற்றாக்குறைகள் ஏதும் இல்லை என நான் நினைக்கின்றேன். அத்துடன் இவ்வருடத்திற்குள் செய்ய முடியாவிடின் அடுத்த வருட இறுதிக்குள் பூர்த்தி செய்ய நடவடிக்கை எடுப்போம். நாம் வெகு விரைவில் சகல வசதிகளுடனும் கூடிய முழுமையான பொருளாதார மத்திய நிலையத்தை அமைப்போம்.
ඒ අපි පුළුවන් තරම් ඉක්මනට සම්පූර්ණ ආර්ථික මධ්‍යස්ථාන අංග සම්පූර්ණ ආර්ථික මධ්‍යස්ථානයක් හැටියට අපි ඉදි කරනවා.